அன்பார்ந்த பக்தர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தின் தாக்கத்தால் சில ராசிக்காரர்கள் செல்வந்தர்களாக ஆவார்கள். அதே சமயம் ஐந்து ராசிக்காரர்கள் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும். தாய்மார்களே, சகோதரிகளே, இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க விரும்புகிறோம். இந்த நாளில் சூரிய பகவானின் ஒரு தனித்துவமான மற்றும் அற்புதமான காட்சி வானத்தில் காணப்படும். இதன் காரணமாக ஜோதிட பண்டிதர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இருவரும் இந்த நிகழ்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். பஞ்சாங்கத்தின்படி இந்த முறை அஸ்வினி மாதத்தின் அமாவாசை திதியில் இந்த சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த அமாவாசை திதியில் நிகழும் சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் மிக நீண்ட மற்றும் பெரிய சூரிய கிரகணமாக இருக்கப் போகிறது. மேலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த சூரிய கிரகணத்தின் போது சதுர்கிரகி யோகமும் உருவாகிறது. இதன் தாக்கம் முழு பன்னிரண்டு ராசிகளிலும் காணப்படும். ஆனால் அந்த பன்னிரண்டு ராசிகளில் ஐந்து அதிர்ஷ்ட ராசிகள் உள்ளன. அவை சூரிய பகவானின் சிறப்பு அருளால் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விரைவில் விடுபடுவார்கள். இந்த சூரிய கிரகணம் மற்றும் அஸ்வினி அமாவாசைக்குப் பிறகு லட்சுமி தேவி, விஷ்ணு பகவான் மற்றும் சூரிய பகவானின் எல்லையற்ற அருளால் இந்த ஐந்து ராசிக்காரர்களின் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அவர்களது வீட்டில் செல்வம் பெருகும். அவர்களது அதிர்ஷ்டம் வலுப்பெறும். நீதிமன்றத்தில் சிஎல்எம்ஆன் அனைத்து வழக்குகளும் அவர்களுக்கு சாதகமாக தீர்க்கப்படும். வரவிருக்கும் காலம் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியான செய்திகளை கொண்டு வரப்போகிறது. சூரிய கிரகணத்திற்கு பன்னிரண்டு மணி நேரத்திற்கு முன்பே சூதக காலம் தொடங்கிவிடுகிறது என்பதை நினைவில் கொள்ளவும். இந்த நேரத்தில் சுப காரியங்களைச் செய்யக்கூடாது. மேலும் உணவையும் மிதமான அளவில் மட்டுமே உண்ண வேண்டும். கிரகண காலத்தில் சுப காரியங்களைச் செய்தால் பலன் கிடைக்காது என்பது மத நம்பிக்கை. எனவே இந்த சிறப்பு வாய்ந்த சூரிய கிரகணத்தின் தேதி மற்றும் நேரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த கிரகணம் எவ்வளவு நேரம் நீடிக்கும், இது இந்தியாவில் தெரியுமா, மற்றும் இந்த கிரகணத்திற்குப் பிறகு எந்த ஐந்து அதிர்ஷ்ட ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஜோதிட சாஸ்திரங்களில் சூரிய பகவான் மற்றும் லட்சுமி தேவியின் பார்வை யார் மீது படுகிறதோ அவர்களது தலைவிதி தானாகவே மாறிவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. புதிய நட்சத்திரங்கள் உருவாகின்றன, வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் திறக்கப்படுகிறது. ஆகவே இந்த வீடியோவை முழு கவனத்துடன் பார்க்குமாறு உங்கள் அனைவரையும் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த கிரகணம் சாதாரணமானது அல்ல, மாறாக மிகவும் சிறப்பான மற்றும் அரிதான சூரிய கிரகணமாகும். இது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நூற்று எட்டு ஆண்டுகளில் ஒரு முறை வருகிறது.
இந்த நாளில் பன்னிரண்டு ராசிகளில் சில அதிர்ஷ்ட ராசிகளின் தலைவிதி முற்றிலுமாக மாறும். எனவே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் சூரிய தேவ், ஜெய் மாதா லட்சுமி என்று நிச்சயம் எழுதுங்கள். இப்போது இந்த முறை சூரிய கிரகணம் எப்போது ஏற்படும், சூதக காலம் எப்போது தொடங்கும், அதன் மத மற்றும் ஜோதிட தாக்கங்கள் என்னவாக இருக்கும் என்பதை விரிவாக கூறப்போகிறோம். இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு தொடங்கி இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திற்கு அதன் உச்சத்தை அடையும். பின்னர் இது இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு முடிவடையும். இது ஒரு முழு சூரிய கிரகணமாக இருக்கும். இதன் தாக்கம் உலகம் முழுவதும் காணப்படும். விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் வந்து சூரியனின் ஒளியை முழுவதுமாக மறைக்கும்போதுதான் இந்த அற்புதமான வானியல் நிகழ்வு ஏற்படுகிறது. இதுவே சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. முழு சூரிய கிரகணம் விஞ்ஞான மொழியில் டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்கும் போது சூரியனின் கதிர்களின் வெளிப்புற விளிம்பு மட்டுமே பிரகாசிக்கிறது மற்றும் வானம் முற்றிலும் கருமையாகத் தோன்றத் தொடங்குகிறது. இந்த காட்சி மிகவும் மர்மமாகவும் அமானுஷ்யமாகவும் தெரிகிறது. நண்பர்களே, இந்த முறை சூரிய கிரகணத்தின் போது சதுர்கிரகி யோகமும் உருவாகிறது. இதில் மகாலட்சுமி யோகம், தன யோகம், நட்சத்திர யோகம், அமிர்த சித்தி யோகம் போன்ற அற்புதமான யோகங்கள் உருவாகும். இந்த யோகங்களின் நேரடி பலனை ஐந்து ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். உங்கள் தகவலுக்காக இதே நாளில் அஸ்வினி அமாவாசையும் வருகிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சாஸ்திரங்களில் இந்த அமாவாசை திதிக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பார் என்றும் தனது பக்தர்கள் மீது எல்லையற்ற கருணையை பொழிவார் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் குறிப்பாக லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. சூரிய கிரகணத்திற்குப் பிறகு இவர்களது வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு, வெற்றி மற்றும் மகிழ்ச்சி பெருகும். முழு ஒரு வருடத்திற்கு இவர்கள் பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையையும் சந்திக்க வேண்டியதில்லை. இந்தியாவில் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு பெருங்கடல், பாலினேசியா, மெலனேசியா, நார்த்ஃபோக் தீவு, ஆக்லாந்து, கிறிஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்தின் சில பிற பகுதிகளில் இந்த அற்புதமான காட்சியை காண முடியும். நண்பர்களே, சதுர்கிரகி யோகம் மற்றும் பிற சிறப்பு யோகங்கள் உருவாவதால் இந்த நாளில் நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்தின்படி அமைதியான முறையில் சில சிறப்பு பரிகாரங்களைச் செய்தால் ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் நிலைத்திருக்கும். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பரவும். இதனால் உங்கள் வீட்டில் செழிப்பும் முன்னேற்றமும் நிலைத்திருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அனைத்து முக்கியமான விஷயங்களையும் ஒவ்வொன்றாக கூறுவோம்.
லட்சுமி தேவி ஒருவருக்கு ஆசீர்வாதம் அளித்துவிட்டால் அந்த நபரை செல்வந்தராக ஆவதிலிருந்து யாராலும் தடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். வரவிருக்கும் இந்த சூரிய கிரகண நாளில் உருவாகும் மகாலட்சுமி யோகம் மற்றும் தன யோகத்தால் குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. அன்பார்ந்த பக்தர்களே, இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு தலைவிதி முற்றிலும் மாறப்போகும் முதல் அதிர்ஷ்ட ராசி கடக ராசி. நீங்கள் கடக ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக நோயுற்றிருந்தால் இப்போது சூரிய பகவானின் சிறப்பு அருளால் உங்கள் நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த கிரகணத்திற்குப் பிறகு உங்கள் வாழ்க்கையில் திடீர் பண வரவு ஏற்படத் தொடங்கும். லட்சுமி தேவியின் கருணையால் உங்களிடம் வரும் செல்வம் பெருகும். உங்கள் தொழில் மற்றும் வேலையிலும் முன்னேற்றம் ஏற்படும். கடக ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக தங்கள் வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்தித்து வந்தனர். ஆனால் இப்போது இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு அத்தகைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்காது. உங்கள் முற்றுப்பெறாத பணிகள் நிறைவடையும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் அருள் உங்கள் மீது இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதேனும் ஒரு பசுமையான செடிக்கு ஒரு சொம்பு தண்ணீர் அர்ப்பணிக்கவும். இப்படிச் செய்வதால் லட்சுமி தேவியின் எட்டு வடிவங்களும் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். இரண்டாவது அதிர்ஷ்ட ராசி மேஷ ராசி. நீங்கள் மேஷ ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக வேலைக்கு தயாராகி வந்திருந்தால் இப்போது உங்களுக்கு வேலை கிடைக்கும். நெடுங்காலமாக மனதில் பயமும் நிச்சயமற்ற தன்மையும் நிலவி வந்தது. பலவிதமான கவலைகள் உங்களை வாட்டி வதைத்தன. ஆனால் இப்போது உங்கள் உள்மனம் அமைதியடையும். வரவிருக்கும் சூரிய கிரகணத்திற்குப் பிறகு மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிசயமான மாற்றங்கள் நிகழப்போகின்றன. உங்கள் சமூகத்திலும் வீட்டிலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு, மாண்பு மற்றும் ஐஸ்வர்யம் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிகள் திறக்கும். இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு உங்கள் கடினமான காலம் முற்றிலுமாக முடிவடையும். மேலும் புதிய வாய்ப்புகளின் கதவுகள் உங்களுக்காக திறக்கத் தொடங்கும். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் கையால் ஒரு பசுவிற்கு எட்டு ரொட்டிகளை ஊட்டுவதை மறக்காதீர்கள். இந்த பரிகாரம் சிறியது, ஆனால் அதன் தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். மூன்றாவது அதிர்ஷ்ட ராசி கன்னிராசி. நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு உங்கள் எதிரிகளும் விரோதிகளும் உங்களுக்கு முன் தலைவணங்குவார்கள். உங்களுக்கு அரசியல் லாபம் கிடைக்கப் போகிறது. வெளிநாடு செல்லும் யோகம் உருவாகிறது. நீங்கள் நீண்ட காலமாக வெளிநாட்டில் படிக்கும் கனவில் இருந்திருந்தால் அந்த கனவும் இப்போது நனவாகப் போகிறது. முன்பு உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது இந்த கிரகணத்திற்குப் பிறகு பண லாபம் உங்களிடம் வரத் தொடங்கும். உங்களிடம் வரும் செல்வம் தொடர்ந்து பெருகும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு முற்றிலும் மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வம், ஆதரவு மற்றும் புதிய வணிக உறவுகள் உருவாகப் போகின்றன.
குடும்பத்திலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த சூழல் உருவாகும். நீங்கள் கன்னி ராசிக்காரராக இருந்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குளித்த பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். இப்படிச் செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் உங்கள் மீது நிலைத்திருக்கும். நான்காவது அதிர்ஷ்ட ராசி துலாம் ராசி. நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக உங்கள் தொழில் மந்தமாக சிஎல்சி ஹீல் என்றால் இப்போது அது மீண்டும் வேகம் எடுக்கத் தொடங்கும். சந்தையில் சிக்கியிருந்த பணமும் உங்களிடம் திரும்ப வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உருவாகிறது. இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு வேலை கிடைப்பதற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வேலைக்கு தயாராகி வந்திருந்தால் இப்போது உங்கள் அந்த ஆசையும் நிறைவேறும். திருமண வயதில் உள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களும் இனி குழந்தை பேற்றை அனுபவிக்க முடியும். இந்த சூரிய கிரகணத்திற்குப் பிறகு உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஒரு அறிவாளி குழந்தை உங்கள் குலத்தின் பெயரை பிரகாசிக்கச் செய்யும். துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அரச மரத்தின் அடியில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த எளிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் சக்தியை கொண்டுள்ளது. ஐந்தாவது அதிர்ஷ்ட ராசி தனுசு ராசி. நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக நோயுற்றிருந்தால் இப்போது இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் நோய் குணமாகும். நீங்கள் வேலைக்கு தயாராகி வந்திருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் சொத்து விற்கப்படாமல் இருந்தால் இப்போது அது விற்கத் தொடங்கும். உங்களுக்கு திருமண யோகமும் உருவாகிறது. உங்கள் மனதில் ஒரு குறிப்பிட்ட நபரை திருமணம் செய்து கொள்ளும் ஆசை இருந்தால் அந்த ஆசை நிறைவேறும். இப்போது பணம் தொடர்பான எந்த முடிவுகளை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு லாபம் மட்டுமே கிடைக்கும். சூரிய கிரகணத்திற்குப் பிறகு சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பு ஆதரவை தரத் தொடங்குவார். சுக்கிரன் ஒரு நபரின் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் செழிப்புடன் தொடர்புடையவர். இந்த கிரகம் உங்களுடன் இருக்கும்போது செல்வம் பெறுவதற்கான பல புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வரத் தொடங்கும். நண்பர்களே, இப்போது இந்த சூரிய கிரகண நாளில் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டுவரக்கூடிய சில சிறப்பு பரிகாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். முதல் பரிகாரம், அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறப்பதற்கான பரிகாரம். உங்கள் அதிர்ஷ்டம் எப்போதும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சூரிய கிரகணம் தொடங்குவதற்கு முன் அல்லது ஒரு நாள் முன்பு ஒரு பூட்டு மற்றும் சாவியை வாங்கிக் கொள்ளுங்கள். கிரகணம் தொடங்குவதற்கு முன் அதை உங்கள் வீட்டின் கூரையின் மீது வைத்து விடுங்கள். பின்னர் அடுத்த நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அந்த பூட்டையும் சாவியையும் ஏதேனும் ஒரு கோயில் அர்ச்சகரிடம் தானமாக கொடுத்து விடுங்கள்.
இந்த எளிய பரிகாரம் உங்கள் அதிர்ஷ்டத்தின் மூடிய கதவுகளை திறந்துவிடும். மேலும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்காக திறக்கத் தொடங்கும். இரண்டாவது பரிகாரம் துரதிர்ஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம். உங்கள் மீது சனி தோஷம், செவ்வாய் தோஷம் அல்லது ஏதேனும் எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், சூரிய கிரகணம் தொடங்கியவுடன் ஒரு கைப்பிடி கருப்பு மிளகை எடுத்து அதை உங்கள் தலையிலிருந்து கால் வரை எட்டு முறை சுற்றவும். பின்னர் அதை ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து எரிக்கவும். இப்படிச் செய்வதால் உங்கள் மீதான அனைத்து தோஷங்களும் நீங்கி நீங்கள் உடனடியாக லேசாக உணர்வீர்கள். மூன்றாவது பரிகாரம் வீட்டில் பணவளம் பெருகுவதற்கானது. உங்கள் வீட்டில் பணத்திற்கு ஒருபோதும் குறைவிருக்கக் கூடாது என்று நீங்கள் விரும்பினால், சூரிய கிரகண நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் ஒரு சிவப்பு துணியில் ஒரு கைப்பிடி தனியாவை வைத்து ஒரு மூட்டையாக கட்டவும். அதனுடன் ஒரு நெய் தீபம் ஏற்றவும். பின்னர் இந்த மூட்டையை கையில் வைத்துக்கொண்டு லட்சுமி தேவியின் பீஜ மந்திரமான ஓம் மகாலட்சுமியை நம என்பதை பதினொன்று முறை ஜபிக்கவும். அதன் பிறகு இந்த மூட்டையை உங்கள் அலமாரி அல்லது பாதுகாப்பு பெட்டகத்தில் பாதுகாப்பாக வைத்துவிடுங்கள். இந்த மூட்டை உங்களுக்கு லட்சுமி தேவியின் ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் வீட்டில் பணமழை பொழியத் தொடங்கும். அன்பார்ந்த பக்தர்களே, சூரிய கிரகணம் போன்ற மிகவும் சிறப்பான வானியல் நிகழ்வு நிகழும்போது சாதகன் அந்த நாளில் சில சிறப்பு சிறிய பரிகாரங்களைச் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இப்படிச் செய்வதால் கிரகண தோஷத்தின் தாக்கம் குறைந்து அதிர்ஷ்டம் பெருகும். அந்த வரிசையில் அடுத்த பரிகாரம் குடும்ப பாதுகாப்பிற்கான பரிகாரமாகும். உங்கள் குடும்பத்திற்கு எந்தவிதமான நெருக்கடியோ அல்லது ஆபத்தோ வரக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால், சூரிய கிரகணம் தொடங்குவதற்கு முன் உங்கள் வீட்டு முற்றத்தில் அல்லது பிரதான வாசலில் ஒரு விளக்கை நிச்சயம் ஏற்றவும். இந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் இரண்டு கிராம்புகளை போட்டு ஏற்ற வேண்டும். சூரிய கிரகணம் முடிந்தவுடன் அந்த விளக்கை ஏதேனும் ஒரு அரச மரம் அல்லது ஆலமரத்தின் அடியில் வைத்துவிடுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் முழு குடும்பத்தையும் கிரகண தோஷத்திலிருந்து பாதுகாக்கும் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் நேர்மறை ஆற்றலின் ஆசீர்வாதத்தை வழங்கும். இது தவிர கடனிலிருந்து விடுபடுவதற்கு மற்றொரு மிகவும் பயனுள்ள பரிகாரம் உள்ளது. நீங்கள் நீண்ட காலமாக கடன் சுமையால் அவதிப்பட்டு பல முயற்சிகள் செய்தும் கடன் குறையவில்லை என்றால், சூரிய கிரகண நேரத்தில் ஒரு கருப்பு நிற துணியில் ஏழு கோமதி சக்கரங்கள் மற்றும் ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். கிரகணம் முடிந்தவுடன் இந்த மூட்டையை ஓடும் நீரில் விட்டுவிடவும். படிப்படியாக இந்த பரிகாரத்தால் உங்கள் மீதான கடன் சுமை குறையத் தொடங்கும் மற்றும் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். மற்றொரு முக்கியமான பரிகாரம் உடல்நலப் பலனுக்கான பரிகாரமாகும். உங்கள் குடும்பத்தில் ஒருவர் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டு மருத்துவ சிகிச்சையால் குணமாகவில்லை என்றால், சூரிய கிரகண நேரத்தில் அந்த நபரை சந்திரன் மற்றும் சூரியன் இருவரின் பெயரையும் தியானிக்கச் சொல்லுங்கள். பின்னர் வீட்டு பூஜை அறையில் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிக்கவும்.
கிரகணம் முடிந்தவுடன் அந்த நீரில் சிறிதளவு கங்காஜலம் கலந்து நோயாளிக்கு குடிக்கக் கொடுக்கவும். இப்படிச் செய்வதால் அவரது உடல்நிலையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படத் தொடங்கும், நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த பரிகாரங்கள் அனைத்தும் சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை தலைமுறை தலைமுறையாக நமது ரிஷி முனிவர்கள் பின்பற்றியுள்ளனர். இந்த பரிகாரங்களின் பலன் அவற்றை முழுமையான சிரத்தை, நம்பிக்கை மற்றும் விதிமுறைப்படி செய்தால் மட்டுமே கிடைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது நமது மனம், மூளை மற்றும் உடலிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே கிரகண நேரத்தில் செய்யப்படும் பரிகாரங்கள் சாதகனுக்கு பல மடங்கு பலனை அளிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆம் தேதி நிகழும் இந்த சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த நாளில் வானியல் பார்வையில் மட்டுமல்ல, ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் ஒரு சிறப்புச் சேர்க்கை உருவாகிறது. முழுதாக நூற்றி எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மகாலட்சுமி யோகம், தன யோகம், அமிர்த சித்தி யோகம் மற்றும் நட்சத்திர யோகம் ஆகியவை ஒரே நேரத்தில் உருவாகும் இத்தகைய அரிதான சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த சேர்க்கை தன்னளவில் மிகவும் தனித்துவமானது. இந்த நாளில் சிரத்தையுடன் பரிகாரங்களைச் செய்யும் ஜாதகர்களின் வாழ்வில் வரவிருக்கும் ஆண்டு முழுவதும் சுகம், செழிப்பு, செல்வம் மற்றும் முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். இப்போது இந்த உரையின் மிக முக்கியமான செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிக்கும்போது மட்டுமே விதி மாறும். சூரிய கிரகணம் ஒரு சிறப்பு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவது உங்கள் கையில்தான் உள்ளது. உங்கள் ராசிக்கு ஏற்ப சரியான பரிகாரங்களைச் செய்து சிரத்தை மற்றும் நம்பிக்கையுடன் சூரிய பகவானையும் லட்சுமி தேவியையும் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும். இறுதியாக இந்த சூரிய கிரகண நாளில் முழுமையான சிரத்தை மற்றும் நம்பிக்கையுடன் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். கிரகண காலத்தில் முடிந்தவரை மந்திர ஜபம் செய்யுங்கள். குறிப்பாக ஓம் சூர்யாய நமஹா என்ற மந்திரத்தை ஜபிப்பதால் அதிக நன்மை கிடைக்கும். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் தானம் செய்யுங்கள். இந்த தானம் உங்கள் அனைத்து துன்பங்களையும் நீக்கி உங்கள் வாழ்வில் சுகத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். நினைவில் கொள்ளுங்கள், லட்சுமி தேவி மற்றும் சூரிய பகவானின் அருளால் மட்டுமே ஒருவரின் தலைவிதி பிரகாசிக்கிறது. அவர்களின் அருள் ஒருவர் மீது இருந்தால் அந்த நபரின் வாழ்வில் செல்வம், சுகம் மற்றும் செழிப்புக்கு ஒருபோதும் குறைவிருக்காது. எனவே இந்த மாத சூரிய கிரகணத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் முழு சிரத்தையுடன் பரிகாரங்களைச் செய்து உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் வெற்றிகரமாகவும் ஆக்குங்கள் என்று உங்கள் அனைவரையும் கைகூப்பி வேண்டுகிறோம். பக்தி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான இத்தகைய தெய்வீக வீடியோக்களை தினமும் பார்க்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.